டிஎம்கே நாதாரி பயலுக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜனநாயகன் படத்து கூட போட்டியாக பராசக்தி படத்தை இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம ஜனநாயகன் படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலுமே வந்து இப்போ ஜனநாயகன் படத்து கூட போட்டியாக இன்னொரு படம் வருது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கடுப்பாகுது. இருந்தாலும் இந்த விஷயமே நம்ம டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டாக தான் மாறப்போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தை ஓடக்கூடாதுன்னு முடிவு பண்ண விஷயம் அப்படின்றது மக்களும் தினம் தினம் அப்டேட் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்க என்ன தான் வந்து இங்கே படத்தை ஓடக்கூடாது, இதை ஃப்ளாப் பண்ணிடணும், ஆடியோ லான்ச் நடத்த விடக்கூடாது அப்படின்றலாம் முடிவு பண்ணாலும் படம் 100% பிளாக் பஸ்டர் ஆகிறது உறுதி. உங்களுக்கு தெரியும் பீஸ்ட் படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த படமே அது எல்லாத்தையும் உடச்சி தள்ளிட்டு மிகப்பெரிய வசூல் பண்ணுச்சு. இப்போ இந்த படத்துக்கு இவங்க ஓட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. திமுக அப்படின்ற விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சால் அவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக தளபதி விஜயோட படத்தை தான் போய் பார்ப்பாங்க. அதுலேயும் சிவகார்த்திகேயனுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ திமுக பண்ண இந்த வேலைனால சிவகார்த்திகேயனுக்கு ஃபேன்ஸ் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகி கழண்டி போயிடுவாங்க. இப்போ பராசக்தி படத்தை அவங்க கூட பார்க்க மாட்டாங்க. எச்சத்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்களும் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க.